பொய்யான நம்பிக்கைகள் ருபூபியத்துல அல்லாஹ் மீதான அவன்தான் ரப்புங்கிற நம்பிக்கையில் நுழைவதற்கு இன்னொரு ஒரு காரணம் ஐந்தாவது, சமாதிகளை கபறுகளை ரப்பாக வணங்குறது. அது எப்படி கபருங்கிறது, அது எப்படி ரப்பாக இருக்க முடியும்? கபரை வணங்குறவங்க கூட யாரோ ரப்புன்னு சொல்ல போறாங்க? யாரும் கபரை ரப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, அன்றும் சரி இன்றும் சரி கபறுகளை சமாதிகளை வணங்குவோரின் நிலை இதுதான். இறந்தவர்கள் தங்களுக்கு அல்லாஹ்வோட பரிந்து பேசுவார்கள், தங்க தேவைகளை நிறைவேற்ற அல்லாஹ்வுக்கும் தங்களுக்கு மத்தியில் இவங்க இடைத்தரகர்களாக இருப்பார்கள் என்று இவங்க வாதம் செய்கிறார்கள். ஏங்க தர்காவுக்கு போனீங்க அப்படின்னா, ஏங்க நாங்க அவங்கள அல்லான்லாம் சொல்லலை, நாங்க அல்லான்லாம் அவங்கள நம்பலைங்க. ஆனா நாங்க அவங்கள்ட்ட என்ன கேட்கிறோம், எங்களுக்கா அல்லாட்ட பரிந்து பேசுங்க சிபாரிசு செய்யுங்க தாங்க சொல்றோம். எங்க தேவையை அல்லாட்ட நீங்க எங்களுக்கா கேட்டு வாங்கி கொடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். இதுல என்னங்க தப்பு அப்படின்னு கேட்கிறாங்க. இது ருபூபியத்தான், ருபி ருபூபியத்துங்கிற அல்லாஹ் மீதான தௌஹீதுடைய நம்பிக்கைக்கு எதிரானது. ஏன்னா அல்லாஹ்வுடைய உரிமையை வேற ஒன்றுக்கு தருவது இது. அல்லாஹ்வை ரப்புன்னு நம்பினா அல்லாஹ் தான் உரிமையாளன்னு நம்பணுமா இல்லையா? படைக்கின்ற உரிமையை அல்லாஹ் கொடுத்தாச்சு, நிர்வகிக்கின்ற உரிமையை அல்லாஹ் கொடுத்தாச்சு. ஆனா இபாதத்துங்கிற விஷயத்தை அல்லாஹ் ரப்புங்கிற அந்த உரிமையை அல்லாஹ் கொடுக்க வேண்டிய அந்த உரிமையை மற்ற படைப்புகள் கொடுக்கிறது இல்லையா இது? அப்ப இது இணை வைப்புல வருது. இது ருபூபியத்துல வரக்கூடிய இணை வைப்பு. ஏன் இதுல முழுக்க முழுக்க ஷஃபாஅத் உரிமை எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது. இந்த உரிமையை அல்லாஹ் கொடுத்ததுக்கு எந்த ஆதாரம் இல்லாம இறந்து விட்ட ஒருத்தருக்கு கொடுக்கிறது இருக்கு இங்க. அதனால தான் எனக்கா இவர் ஷஃபாத் செய்வாருன்னு இவங்க நம்புறாரு. இடைத்தரகரா உரி இவரை ஏற்படுத்துறாரு. அல்லாஹ்வுக்கு எந்த இடைத்தரகர் தேவையில்லை. அல்லாஹ்வோட உரிமை இபாதத்துகள் எல்லாம் துஆவை அவனிடமே கேட்கலாம். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் அவங்கள்ட்ட கேட்கிறோம், அவங்க எங்களுக்காக கேட்டு வாங்கி தருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ற, மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. என்ன சொல்றாங்களா, இந்த மாதிரி கபர்கள்ல அடங்கி இருக்கிறவங்களை அழைச்சு துஆ கேட்கிறவங்க அல்லாஹ்வின் பக்கம் அவங்க எங்களை நெருக்கமாக்கி வைப்பாங்க என்பதற்காக தவிர வேற எதற்காகவும் நாங்க அவங்கள வணங்கல. எதற்காக நாங்க அவங்கள்ட்ட போறோம் வணங்குறோம் அப்படின்னா, அவங்க எங்களை அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக்கி வைப்பாங்க. முப்பத்தி ஒன்பதாவது சூரா அஸ்-ஜுமர் மூன்றாவது ஆயத்துல அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாதத்தை சொல்லி காட்டுறான். இன்னொரு ஆயத் சூரா யூனுஸ் பத்தாவது சூராவுடைய பதினெட்டாவது ஆயா, وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَيَقُولُونَ هَؤُلَاءِ شُفَعَاؤُنَا عِندَ اللَّهِ. அவங்க என்ன சொல்றாங்க, அவர்களுக்கு எந்த நன்மையும் தீமையும் செய்ய முடியாத அல்லாஹ் அல்லாத விஷயங்களை எல்லாம் வணங்குவதோடு அவர்கள் சொல்லுகிறார்கள், இவையெல்லாம் இந்த அடியார்கள் இறந்து விட்டவர்கள் எல்லாம் இவர்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்கு ஷஃபாஅத், பரிந்துரை செய்யக்கூடியவர்கள் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம் என்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இதை சொல்றான். அப்போ ருபூபியத்துல எப்படி அவங்க ஷிர்க் வைக்கிறாங்கன்னா, ஷஃபாத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுக்குரியது, இது அல்லாஹ்வுடைய ரப்புங்கிற நம்பிக்கையில அல்லாஹ் மட்டும்தான் இதுல அதிகாரம் உள்ளவன்கிறது இந்த நம்பிக்கை இருக்கு நமக்கு. அப்படிங்கிற இந்த அதிகாரத்தை, ஷஃபாத்துடைய அதிகாரத்தை ஒருவர் அல்லாஹ் அல்லாத இன்னொருவருக்கு கொடுக்கிறாரு. அந்த கோணத்துல அவர் அல்லாஹ் அல்லாத ஒருத்தர் ரப்பாக ஆக்கிடுறார். அப்போ கபர்கள்ல அடங்கி இருக்கிறவங்களை வணங்குறவங்க, அதாவது அவங்கள்ட்ட போய் ஷஃபாத் கேட்கிறவங்க இந்த ருபூபியத்திலே ஷிர்க் வைக்கிறாங்க. செயல் மூலமாக தௌஹீதுல் உலூஹியத்திலையும் ஷிர்க் வைக்கிறாங்க. நம்பிக்கையின் மூலமாக ஷிர்க் எப்படி வருது? ருபூபியத்துல வந்துருது. செயல் மூலமாக இபாதத்து, துஆ கேட்கறது, இந்த துஆங்கிறது ஒரு செயல் தானே. இந்த செயல்ங்கிற இபாதத்து அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்க இவங்க என்ன செய்யறாங்க? அந்த நல்லடியாரிடம் அவங்க துஆ கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ருபூபியத்திலும் ஷிர்கு, உலூஹியத்திலும் ஷிர்கு. அப்போ இந்த பொய்யான நம்பிக்கைகள் தௌஹீது ருபூபியத்துல ஷிர்கு வந்துச்சுன்னா அது உலூஹியத்துல கட்டாய ஷிர்கை கொண்டு வந்துரும். ஏன்னா ரப்புனாவே அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், ஆகவேதான் அல்லாஹ் தான் ரப்புன்னு சொல்றோம். அப்ப அந்த ரப்புங்கிற அந்தஸ்தை வேற ஒன்று ஒன்றுக்கு கொடுத்தா என்ன ஆகும்? அப்ப அதையும் வணங்குவானா இல்லையா மனுஷன்? அதுதான் சிலைகளை வணங்க காரணம், கோள்களை வணங்க காரணம், படைப்புகளை, மரத்தை, மாடை, எதை வேணாலும் அவங்க சூரியனை, சந்திரனை எல்லாத்தையும் வணங்க காரணம். ஏன்னா அல்லாஹ்வுக்கு இருக்கிற ருபூபியத்துடைய அம்சங்களை அதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வடிவத்துல நெருப்பை வணங்க காரணம், நெருப்புக்கு அந்த சக்தி இருக்குன்னு நம்புறாங்க, ஆகவே அதை வணங்குறாங்க. இப்படி பல விதத்துல இறந்து விட்டவங்களை வணங்குறாங்க. அப்ப ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க, இது ஒரு ஐந்தாவது வகை. ஒரு மனிதனிடம் பொய்யான ருபூபியத்துல ஷிர்க் எப்படி வருது, அல்லாஹ்வை ரப்புன்னு நம்பினதுல எப்படி குளறுபடி வந்திருக்குங்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம் என்று இந்த ஐந்தாவது பொய்யான நம்பிக்கையையும் நமக்கு எடுத்து காட்டுகிறார்கள்.